வந்துட்டு கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் அவர்கள் இன்னைக்கு எவிக்ட் ஆவாரா அப்படின்றது ரெண்டு நாளா எல்லா இன்ஸ்டாகிராம் பேஜ்லயே வந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாளும் ஸோ ஒரு நாள் ஒரு எவிக்ட் ஆவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி அபிஷியலா இன்னைக்கு எவிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூல் சுரேஷோட எலிமினேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ஒவ்வொரு வாரமுமே கூல் சுரேஷ் வந்துட்டு விருப்பப்பட்டு நடிப்பாரு. எந்த மாதிரினா, இந்த வாரம் என்னை அனுப்பிடுங்க, அடுத்த வாரம் என்னை அனுப்பிடுங்க, எப்படியோ ஒரு வாரம்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் ஆனா அது நடிப்புன்னு பல பேருக்கு தெரிஞ்சிருச்சு. எப்ப அவர் விளையாடணும்னு நினைக்கிறாரோ அப்ப கரெக்டா தூக்கி விட்டாங்க. ஸோ கூல் சுரேஷ் எலிமினேஷன் அது எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சான்னு தெரியல. அதுக்கப்புறம் Kamal Haasan சார்கிட்ட போயிட்டு கூல் சுரேஷ் சில விஷயங்கள் பதிவு பண்ணுவாரு. அது ரொம்ப காமெடியா இருந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆளையும் பத்தி சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே போகும்போதே நிக்சன் வருவான், நிக்சனை கட்டி பிடிச்சிட்டு நாளைக்கு நீ தான் வந்துரு அப்படின்னு சொன்னா நிக்சன் ஏ உப்பாயா ஆயிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஆளையும் பத்தி சொல்லும்போது கூல் சுரேஷ் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஹ் maya வை பத்தி நீங்க வந்து உண்மையா விளாடுறீங்களா பொய்யா விளாடுறீங்களா, அப்புறம் maya பின்னாடி பேசுனது எல்லாமே காதுக்கு போயிருக்கு, அதை மென்ஷன் பண்ணாரு. அண்ட் விசித்ரா மேம்க்கு அவருக்கு என்னதான் அப்படி சண்டைன்னு தெரியல. ஒரு மாசம் ஒரு வாரம் கூட பரவாயில்ல, மூணு மாசமா சாரி ரெண்டு ரெண்டரை மாசமா என்னதான் சண்டை போறாங்கன்னு தெரியல. Vichitra ma'am and Cool Suresh combo செம்மையா இருக்கு. அவங்க வெளியே போகும்போது கூல் சுரேஷ் சார் சொல்லுவாரு, என்ன பண்ணா இன்னைக்கு எல்லாருக்கும் பால் பாயசம் தான் மேடம் செஞ்சு தருவாங்க, எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு. அப்ப கூட விசித்ரா மேம் ஐயோ அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் Kamal Haasan சார் கிட்ட நின்று போயிட்டு விசித்ரா மேம் மாதிரி நடந்து காமிச்சு வந்தார்ல, நான் என்ன நினைச்சேன், Kamal Haasan சார் கண்டிப்பா not cool அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஆப்வியஸா சொல்றதான் காமெடி அப்படின்னா Kamal Haasan சார் அடிக்கடி சொல்ற மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ரசிச்சாதான் அது காமெடி. ஆனா இங்க வந்துட்டு அவ்வளோ ஒரு விசித்ரா அவர்கள் பயங்கர கோபமா இருந்தாங்க. ஆனா இதை பத்தி எதுவுமே சார் ரியாக்ட் பண்ணல. சோ கமல் அவர்கள் ஆஹ் இந்த இந்த இடத்துல வந்து சுத்தமா ரியாக்ட் பண்ணாம விட்டாரு சார். அதுக்கப்புறம் கூல் சுரேஷ் ஒவ்வொரு ஆளா தனித்தனியா தாளிச்சாரு. அண்ட் poornima வோட கேம் பிளேயே மென்ஷன் பண்ணி சொன்னாரு, நீ இங்க வந்துட்டு இதே மாதிரி ரெண்டு வாரம் நீ கேம்க்காக விளையாடுறியோ எப்படி விளையாடுறியோ தெரியல, இதே மாதிரி விளையாண்டா சார் உங்க கையை உயர்த்தி பிடிப்பாரு அப்படின்னு சொன்னாரு. அண்ட் உண்மையிலே poornima வோட ரெண்டு வாரம் கேம் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இருந்த கேம்னா அப்ரிஷியேட் பண்ண முடியல. இந்த ரெண்டு வாரமே எல்லாருக்குமே சந்தேகமா இருக்கிற மாதிரி இது ஒரிஜினலா இல்ல நடிப்பா அப்படின்றது போக போக தெரிஞ்சிடும். எழுபத்தி ஐந்து நாளை கடந்து விட்டோம். இனிமே பேலன்ஸ் இருக்கு இருபத்தஞ்சு நாள், என்ன வேணா எப்படி வேணா மாறும், அதை பொறுத்து இருந்தா பார்க்கலாம். அடுத்த நிக்சன். நிக்சனை பத்தி சொல்லணும்னா கூல் சுரேஷ சொன்னாரு, நீ போயிட்டு அங்கிருந்து இங்க ஓடி வந்துட்டு மாயாக்கா மாயாக்கா அப்படின்னு சொல்லாம, அதே மாதிரி இங்க இருந்து அங்கே ஓடி போய் poornima க்கா பூர்ணிமாக்கான்னு சொல்லாம இருந்தாலே நீ கேம கேமா விளையாடுவ, இது ரெண்டுமே இல்லைன்னா எதுவுமே விளையாட மாட்டே அப்படின்னு சொன்னாரு. அண்டு ஆப்வியஸா ஆஹ் யாரு ஆஹ் raveena raveena வந்து மணியை மணியை விட்டு தள்ளி இருக்கிறதா மணிக்கு சேஃப், அது நம்ம எல்லாருமே நினைச்சாதான். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், ரஞ்சித் அண்ணன் லைவ்ல சொல்ற மாதிரிதான், என்னைக்குமே அந்த ஒப்பீனியன் வெளியே போனவங்க இப்படி விளையாடுங்க இப்படி விளையாடுங்க அப்படின்னா அந்த ஒப்பீனியனை உள்ள வச்சுட்டு விளையாண்டுருக்கலாம். பட் பட்டவன் காட்டிய வழியே பாதாள குழியிலும் உன்னை பாதுகாக்கும் அப்படின்ற மாதிரி மேபி கூல் சுரேஷ் அவர்கள் பட்டனால இந்த அட்வைஸ் எல்லாம் பண்றாரு. பட் கூல் சுரேஷோட கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட கதிர் விளையாடுவார்ல அதே மாதிரி ஆஹ் விஜே கதிர் விளையாடுன மாதிரி அப்படியே சைலண்டா வருவாரு, ரொம்ப சைலண்டா இருப்பாரு. திடீர்னு அவர் காமெடி வந்து கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாது நிறைய பேர் அவர் மேல ஆஹ் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ சொன்னாலும் அண்ட் பாடி ஷேமிங் பண்றாரு, ஆப்வியஸா பண்ணுவாரு, வார்த்தையினால பயங்கரமா காயப்படுத்துவாரு. சோ நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வார்த்தை ஒரு பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி நீலி கண்ணீர் வடிப்பாரு, அடிக்கடி முதலை கண்ணீர் வடிச்சு அழுது ஒரு சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணாலும் கூட அந்த காமெடி அப்படின்ற ஒரு விஷயம் கூல் சுரேஷ் இருந்த வரைக்கும் அந்த வீட்டுல வந்து அதிகமாவே இருந்துச்சுன்னு எல்லாருமே ஃபீல் பண்ணவங்க. மோஸ்ட் ஆஃப் the peoples என்ன சொன்னாங்கன்னா, கூல் சுரேஷ் அந்த வீட்டுல இல்லைன்னா அதுக்கும் ஒரு வேல்யூ இல்லாம போயிருக்கும், காமெடின்ற ஒன்னே இருக்காது, என்டர்டைன்மெண்ட் துளி கூட இருக்காது அப்படின்னு. அடுத்த இருபத்தி அஞ்சு நாள் என்டர்டைன்மெண்ட்டுக்கு யார் இருக்கா அப்படின்னா சத்தியமா யாரும் இல்லை. நம்ம எல்லாம் மாறி மாறி நிக்சன் முகத்தை பார்க்கலாம்னு நிக்சனும் நாளை வெளியேறுவார் அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் என்றும் சொன்னார். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட வரைக்கும் அதான். ஏன்னா கமல் சார் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு ஆம்லேட் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு ஆம்லேட்ல ஆப்வியஸா நிக்சன் இருப்பாரு அப்படின்ற மாதிரி என்னோட கணிப்பு சொல்லுது. விஷ்ணு இருப்பாரா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்க்கணும். இதை கூல் சுரேஷ் இது வரைக்கும் விளையாண்ட ஒரு கேம். எழுபத்தி அஞ்சு நாள் இருந்துட்டாரு, நல்ல ஒரு அமௌண்ட் சம்பாரிச்சிருப்பாரு. ஸோ அந்த வீட்டுக்கு போயிட்டு பொண்டாட்டி புள்ள எல்லாம் சொல்லாம வந்துட்டேன்னு சொன்னாங்க. பட் ஆனா அவங்க எல்லாம் போய் இன்டர்வியூ எடுக்கும்போது சொல்லிட்டு தான் போனார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இனிமே போயிட்டு சமாதானமா பேசி ஓகே வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாரு. அண்ட் போகும்போது கூட இவ்வளவு ஒரு வன்மம் இருக்குமா அப்படின்னா அது விசித்ரா மேம் மேல இவ்வளவு தேவையில்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த பால் பாயசம் மேட்டரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேடம் வந்து கேமரா இன்னுமே அவங்க ஷூட்டிங் வந்தாங்க. இதை வந்து நிறைய இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது விஷ்ணு வந்துட்டு அக்ஷயா பார்த்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னன்னா ஆஹ் இவங்க வந்து ஷூட்டிங் வந்திருக்காங்க, இவங்க வந்து கொக்கோ மில்க் கேட்பாங்க, பூஸ்ட் கேட்பாங்க, ஹார்லிக்ஸ் கேட்பாங்க, இவங்களாம் ஆர்டிஸ்ட்ல படுத்தே கிடப்பாங்க, நாங்க போய் அதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதை அப்படியே தொடர்ந்து கூல் சுரேஷ் விசித்ரா அவர்களை வந்து அடிக்கடி இதே மாதிரி சொல்லுவாரு. பட் என்னதான் இருந்தாலும் சமைக்கிற டீம்ல இருந்து அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். உருவக்கேலி அதிகமா கூல் சுரேஷ் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி இந்த வார்த்தையில வந்துட்டு ரொம்ப மனதை வந்து உடைச்சு உடைக்கிற அளவுக்கு வார்த்தைகள் பேசக்கூடியவர். இதையெல்லாம் தவிர்த்து கூல் சுரேஷ் ஒரு சிறந்த காமெடியன் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. மனதை காயப்படுத்தாத வரை சிறந்த காமெடியன், காயப்படுத்திட்டே இருப்பாப்புல. ஓவராலா கூல் சுரேஷ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஒரு நல்ல கேமை கொடுத்துட்டு போயிருக்காரு. செவன்டி ஃபைவ் டேஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது அவங்க வீட்டுக்கு தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அண்ட் அவருக்குமே பெரிய சந்தோஷமா இருக்கும். அவர் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் டே வந்ததுல தமிழண்டா தமிழண்டான்னு வந்து காதுகிட்ட கத்துக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளா இருக்கட்டும், ஆஹ் நான் யாரு அங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு சொல்றதா இருக்கட்டும், பதனி வேலை பாக்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாள் பண்ணிட்டு இருந்தாரு. இருக்க இருக்க ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டு இது இப்படிலாம் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இருந்திருக்காரு. ஸோ கூல் சுரேஷ் ஓவராலா வேற மாதிரி வித்தியாசமா தான் இருந்துட்டு போயிருக்காரு. இப்ப இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்க்கு வரும். ஆஹ் Kamal Haasan சார் வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கண்டிப்பா, பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும், சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கும், அண்ட் சொல்யூஷன் ஒண்ணு இருக்கும். சந்தோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை கடைசியா வச்சுக்கலாம், பிரச்சனைக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் poornima என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்றது நல்லா பயங்கரமா அழுத்தமாவே இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா இந்த டீம் ஏவை அப்படியே விட்டாங்க, டீம் பியை போட்டு எண்ணெயில தாளிச்சு அதை ஒரு மூணு சட்டி எண்ணெயில திரும்பி தாளிச்சு அந்த மாதிரி டீம் பியை வச்சு செஞ்சாரு. ஸோ அதே மாதிரி இந்த வாரம் இருக்குமா அப்படின்னா டீம் பிக்கு வந்து பயங்கர அப்ரிசியேஷன் இருந்துச்சு. அண்ட் டீம் ஏல இருக்க poornima என்ன வேணா சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க அப்படின்னு Kamal Haasan சார் கேட்ட விதம் வந்துட்டு அந்த படத்துல எல்லாம் உட்காந்துட்டு நீ தான் அவ்வளவு பெரிய ஆளாச்சே செய்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சோ அந்த வார்த்தையை வந்து அடிக்கடி சொல்றதும் அவங்கதான். அதே மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு சாரி கேட்கறது. மாயாவுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு. என்னன்னா நம்ம செஞ்சு வச்ச தப்பு எக்கச்சக்கமா இருக்கு, ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு நூறு சாரி கேட்டாதான் இந்த தப்பெல்லாம் மன்னிச்சு வின் பண்ண விடுவாங்கன்றது தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா கூட வின் பண்ண விட மாட்டாங்கன்றது இங்க இருக்கிற எல்லாருக்குமே நூறு சதவீதம் தெரியும். poornima என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னா அது வந்துட்டு இந்த தடவை Kamal Haasan சாருக்கு இந்த ஒரு தடவை தான் அவர் கண்ணுல பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி அவங்க நூறுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. பட் இந்த ஒரு தடவை கரெக்டா பாயிண்ட் பண்ணி கேட்டாரு. அண்ட் இன்னொரு விஷயம் கூட மெயினா கேட்டாரு. என்ன அப்படின்னா ஆஹ் ஓகே பூ கொண்டு வாங்க சார், அது பயங்கர மாசா இருந்துச்சு. பூ கொண்டு வாங்க சார், யாருக்கு அதுல வைக்கணும் poornima அப்படின்னு கேட்டாரு. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட பார்த்த வரைக்கும். பூர்ணிமாவோட கேம் பிளே எப்படி இருக்குன்னா ஆப்வியஸா சொன்ன மாதிரிதான், maya கூட சேராம இருந்தா நல்லா இருக்கும், maya கூட சேர்ந்தா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிதான். ஏன்னா ஆனா poornima சொன்னாங்க, நான் எல்லா வாரமே சேராம தாங்க விளையாடுறேன், உங்க எல்லாருக்கும் இப்பதான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்பெல்லாம் தெரியல, ஏன்னா நீங்க எல்லா வாரம் சேர்ந்தா விளையாடுறீங்க, உடனே தெரியும்னா நீங்க அப்படி சேராம விளையாண்டா கரெக்டா தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வேற யாரு இன்னைக்கு விஷ்ணு, விஷ்ணுவுக்கு வந்துட்டு இன்னைக்கு அந்த அந்த பருத்தி வீரன் கேரக்டர் பிரியாமணி கேரக்டரை வந்துட்டு poornima எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் எல்லாருமே ரெண்டு நாள் ஃபுல்லா ட்ரோல் பண்ணாங்க, பயங்கர ட்ரோல் பண்ணாங்க. அந்த சாஞ்சதுக்கு வந்துட்டு மணி போய் நிப்பாரு, இதை Kamal Haasan சார் பேசுவாரா அப்படின்னா நான் யோசிக்கல. அது அவ்வளவு அழகா சொன்னாரு. உண்மையிலே அன்னைக்கு வந்து விஷ்ணு வந்து நிக்கும் போது ஆஹ் அப்படியே எதையோ பறி கொடுத்துட்டு இப்ப நம்ம லவ்வருக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ண போறோம், ஆஹ் அந் நம்ம ஃப்ரெண்டு வந்து அந்த பொண்ணுக்கு போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டா, எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இப்படி பண்ண மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரிதான் அன்னைக்கு விஷ்ணு பண்ணாரு. அது வந்து கரெக்டா எடுத்து வச்சாரு. ஆனா அந்த கேரக்டருமே சரியான கேரக்டர். விஷ்ணு இது யாரு பிரியா பிரியாமணி மேம் பண்ண கேரக்டர் poornima ரீக்ரியேட் பண்ணாங்க. ஸோ அதுவும் செம்ம கேரக்டர். அண்ட் விஷ்ணு பண்ணதும் பயங்கர காமெடியா இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இனிமே கேம் எப்படி மாறும் அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க கூல் சுரேஷ் நல்லா விளாண்டுட்டு இருந்தாரு, இதே மாதிரி ஒரு காமெடி ஜேர்னல்ல போயிட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வருவாரு அப்படின்னு சொன்ன கூல் சுரேஷ் இந்த வாரம் வெளியேற்றப்பட்டார். ஏன் அப்படின்னா அவர் ஆல்ரெடி வீட்டுக்கு போன வீட்டுக்கு போன அழுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு கம்பி ஏறிட்டாரு. ஆஹ் இந்த வாரத்துல வந்து வீடு செவுரு ஏறி குதிக்க பார்த்தாரு. அந்த வீடு செவுரு ஏறி குதிக்க பார்த்தவங்க இது வரைக்கும் ரெண்டே பேர் தான். ஒருத்தவர் அப்பயே போயிட்டாரு, ஆஹ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீசன் ஒன்ல வந்துட்டு இருந்தவரு. அடுத்ததா இப்ப வந்துட்டு கூல் சுரேஷ் கொஞ்ச நாள் கழிச்சு போனாரு. ஏன்னா யாருக்குமே தெரியல, மணி தான் டக்குன்னு போய் புடிச்சு இழுத்துட்டாப்புல, கீழே வாப்பா அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் கேம் பிளே எப்படி மாறும் அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பா நிக்சன் போயிருவாரு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் இது வரைக்கும் தகவல் வந்திருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு நிக்சன் போவாரா இல்லையா அப்படின்றது. ஆஹ் அதற்கு அடுத்த வாரம் அதிகப்படியான வாய்ப்பு மணி, raveena, சரவண விக்ரம். ஏன்னா Kamal Haasan சார் சொன்னாரு, எனக்கு வந்து ரெண்டு முட்டை சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சில சமயம் மூணு முட்டை கூட அப்படின்னா இந்த மூணு முட்டை அடுத்த வாரம் காலியானா இன்னும் கொஞ்சம் கேம் வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். விசித்ரா மேம் வெளியே போக கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அவங்க எனர்ஜி குறைஞ்சுக்கிட்டே வருது. ஏன்னா பெரிய பெரிய அளவுல எந்த சண்டையும் போடல. சண்டை போட்டாதான் இந்த வீட்டுல இருக்க முடியுமா? கண்டிப்பா சண்டை போட்டாதான் இருக்க முடியும். அந்த வகையில விசித்ரா மேம் வந்துட்டு பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி தெரியல. ஒரு வாரம் விசித்ரா மேமோட கேம் அந்த லெவல் அப்படியே குறைஞ்சிட்டு வருது. அண்ட் இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் ஹெவி டாஸ்க் உள்ளது. ஏன்னா எழுபத்தி அஞ்சு நாளை கடந்துட்டாலே ஃபுல்லா டாஸ்க் தான் அதிகமா இருக்கும். அந்த டாஸ்க் எல்லாம் ஈடு கொடுத்து ஆடுவாங்களா அப்படின்னா அது பொறுத்து இருந்தா பார்க்கணும். தினேஷ் தினேஷ் நேத்து நைட்டு வந்து விசித்ரா மேம் கூட ஒரு சின்ன கிளாஷ் ஆச்சு. அதுல விசித்ரா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆஹ் நீங்களும் அந்த கூல் சுரேஷும் தினேஷும் ஒண்ணு வெளியே போகணும், இல்ல நான் இந்த வீட்டை வெளியே வீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல கூல் சுரேஷ் இன்னைக்கு வெளியே போயிட்டாரு. அண்ட் விசித்ரா மேம் ஆடுவாங்களா அப்படின்னா அது கூல் சுரேஷ் சொன்ன மாதிரிதான், நீங்க நைட்டு பால் பாயசம் அப்படின்றது. அண்ட் தினேஷ்க்கும் விசித்ரா மேம்க்கும் சண்டை வந்தா யார் வெளியே போவாங்கன்னா கண்டிப்பா விசித்ரா. அண்ட் தினேஷ் அவர்களுக்கு ஒரு ஒரு கூட்டம் இருக்கு. சரி, கேம் பிளே பண்றாங்க, மத்தவங்களை டஃப் கொடுக்குறாங்க. அது டாஸ்கா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், எல்லாத்துலயும் டஃப் கொடுக்குறாரு. அந்த Kamal Haasan சார் இன்னைக்கு அப்ரிசியேஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு கேரக்டருக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த டீச்சர்னா இந்த மீசை எழுத்தா இருக்கட்டும், படையப்பாக வரது வந்து இம்பார்ட்டண்டா இருக்கட்டும், அது நல்லா வருதோ இல்லையோ, நம்மளோட முயற்சியை வந்து நூறு சதவீதம் போடுறோமா அப்படின்றத மெயின். ஏன்னா ஃபர்ஸ்ட் சண்டை செய்யணும், அது ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்லாம் முக்கியம் இல்லை. அதே மாதிரி தினேஷ் அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு எஃபர்ட்டும் சாரி எஃபர்ட்டுமே பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு கேமுக்கும். அதே மாதிரி தினேஷ் ஓரளவு பெஸ்ட் பிளேயரா உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அர்ச்சனா போன வாரம் எந்த அளவுக்கு நூறு சதவீதம் நெகட்டிவ் சம்பாரிச்சு வச்சிருந்தாங்க, அதே போல இந்த வாரம் ஒரு ஐம்பது சதவீதம் சம்பாதிப்பாங்களா அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் அதுக்கு மேல போல. கூல் சுரேஷ் தான் வெளியே போகும்போது ஒரு டைலாக் போட்டு போறாரு, என்னன்னா, ஒருத்தனுக்கு உன்னை பிடிக்கலன்னா அந்த அவன் மேலதான் தப்பு, ஆனா ஒருத்தனுக்கு கூட உன்னைய பிடிக்கலன்னா உன் மேலதான் தப்பு அப்படின்னு சொன்னாரு. இதுவும் வன்மம் கலந்த ஒரு பேச்சு. ஒரு போறீங்க, அது வந்து எனக்கு தெரிஞ்சு கமல் சாரே கொஞ்சம் கிள்ளி விட்ட மாதிரிதான் இருக்கு. ஓகே, இந்த பூசிய மூலியமா டக்குன்னு பேசுறீங்களா அப்படின்னா நம்மளால உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசிட்டாரு. ஆஹ் வன்மம் பேச்சு நிறைய இருந்துச்சு. அதுல எக்ஸாக்டா சொல்லணும்னா maya வுக்கு வன்மத்தை கற்கலாம். ஏன்னா நிறைய முதல் வாரம் அவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களை கண்டா எங்க அம்மா கல்லால் அடிக்கணும்னு சொன்னாங்க அப்படின்றதுல இருந்து நிறைய அவர் மேல வன்மம் கக்கிருக்காங்க. அதனால சொல்ல விசித்ரா மேம் அப்பப்ப லைட்டா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில கிளாஷ் ஆகும், அப்புறம் சரியா. அர்ச்சனா என்னைக்காவது ஒரு நாள் திடீர் திடீர் கிளாஷ். நேத்து நைட்டு அந்த சாப்பாட்டுக்கு குழந்தைத்தனமா பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதை கரெக்டா புடிச்சிட்டு வந்து இங்க கொடுத்துட்டாரு. அந்த நூலை எடுத்துட்டு வந்து கரெக்டா வன்மத்தை கக்கிட்டு போயிட்டாரு. நாளைக்கு எவிக்ஷன் நிக்சனா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் Saravana Vikram and Mani and Raveena இவங்க மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேரை அனுப்பிட்டு தான் மெயின் ஆளுங்களை கை வைப்பாங்க. இந்த லிஸ்ட்ல விசித்ரா மேமே சேர்த்துங்க, நாலு பேர் நாலு பேர் அனுப்பிட்டு தான் அடுத்து இருக்கிற மெயின் ஆளுங்களை கை வைப்பாங்க. அவங்க கூல் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி poornima மேபி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா யாருக்கு ஓட் போடுவீங்கன்றத நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. நீங்க எல்லாருக்குமே இன்னைக்கு பாத்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு நான் ஒன்னே ஒண்ணு தான் சொல்றேன். இந்த சைடு கூல், இந்த சைடு poornima, இந்த சைடு maya னா இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு ஓட் பண்ணுவீங்க? அதை கண்டிப்பா இப்ப கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டே இருங்க. நான் கண்டிப்பா படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வேற என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடந்துச்சு அப்படின்னா, ஆஹ் அந்த இது கரன்சி மேட்டர். ஸோ சூப்பரா அந்த கரன்சி மேட்டர் வந்து புட்டு புட்டு வச்சாரு. raveena செஞ்சது டோட்டலி ராங் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது அந்த தப்பா மறைக்க இன்னொரு தப்பு செய்யணும்னு அவசியமே இல்லை. ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்றதையும் அவ்வளவு அழகா சொல்லியிருந்தாரு. ஏன்னா தப்ப மறைக்க ஒரு கரும்புள்ளியே கரும்புள்ளி மேல இன்னொரு பெரிய கரும்புள்ளி, ஒரு பேப்பர் முழுக்க ஒரு கரும்புள்ளி வச்சுட்டு அவ்வளவுதான் நான் தப்ப மறைச்சிட்டோமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. சோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நடந்துச்சு.
ஆஹ் raveena வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ தெரிஞ்சே பண்ணட்டுமே மணிக்கு பண்ணது, அது மணிக்கு வந்து பெரிய பாதகமா தான் அமைஞ்சிச்சு, சாதகமா அமையல. அது யாருக்கு சாதகமா அமைஞ்சிருக்குன்னா நிக்சனுக்கு. அது எப்படி நிக்சனுக்கு அமையும்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து விஜயவர்மா கொடுக்க, விஜயவர்மா தூக்கி நிக்சனுக்கு கொடுக்க, இதே மாதிரி சாதகமா அமைஞ்சிச்சு. நிக்சனுமே ஒரு இடத்துல ஒத்துக்கிட்டாரு, எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி வந்திருந்தா கண்டிப்பா மணி ப்ரோ அப்படின்ற மாதிரி. சோ raveena மணியை விட்டு விலகிறதுனா அடுத்தடுத்த வாரங்கள் நல்லது. ஏன்னா இந்த ஒரு வாரம் மணி வந்து கேப்டன்சி எதிர்பார்த்து கரெக்டா டார்கெட் பண்ணி ஓடினாரு. இந்த கேப்டன்சி கிடைச்சா நல்லா இருக்குன்னு நினைச்சாரு, அதே மாதிரி பிளே பண்ணாரு. பிளே பண்ணி ஒரு நல்ல பேர் வாங்கினாரு. இருக்கிற எல்லா ஹவுஸ் மேட்ஸ்க்கும் மணி இருந்தனால இந்த வாரம் நல்ல வாரமா, இல்ல பொதுவாகவே இந்த வாரம் யாருமே பிரச்சனை பண்ணாத வாரமா, என்ன கருத்து வேணா இருக்கணும், ஆனா கேப்டன் மணி தானே, அப்போ ஓகே குட் கேப்டன்சி அப்படின்ற மாதிரிதான் நாளைக்கு இதை பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்டன்சியை பத்தி பேசுவாங்க. அதுக்கப்புறம் வேற பெரிய மிகப்பெரிய விஷயம் இல்ல, டபுள் எவிக்ஷன்னால எனக்கு தெரிஞ்சு நிக்சன் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நாளைக்கு பேசப்படக்கூடிய ஒன்று. ஆனா raveena மணி பிரிஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப நல்ல கேம், வெளிப்படையா தெரியும். அர்ச்சனா அடுத்த வாரம் அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கேங் பிரியும். ஆஹ் விஷ்ணு வந்துட்டு அமைதியா இருக்கிறாரு, இந்த வாரம் முழுக்க அழுதுட்டு இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அழுகை வந்து எதுக்குன்னா, போன வாரம் செஞ்ச தப்புக்கு என்னை வந்து நாமினேஷன் பண்ணிட்டீங்க, ஆனா இப்ப எலிமினேஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டீங்க, இதுல இருந்து நான் தப்பிப்பேனா இல்லையா அப்படின்றது போக போகதான் தெரியும். ஏன்னா கண்டிப்பா விஷ்ணுவை சேவ் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஏன்னா நல்லா விளையாடக்கூடிய ஒரு ஆள். இன்னொன்னு வந்துட்டு திடீர்னு கோவப்பட்டாருன்னா கண்டென்ட் அதிகமா கொடுப்பாரு. இந்த ஒரு வாரம் முழுக்க எதுக்கு அழுதாருன்னா, போன வாரம் செஞ்ச தப்ப இந்த வாரம் முழுக்க அழுதே உங்க கண்ணீர்ல கண்ணீர்ல வந்து மன்னிப்பு கேட்கிறேன், நீங்க சேவ் பண்ணிருங்கன்றது அர்த்தம். நம்மளாலேயே சேவ் பண்ணிடுவாங்க அது ஆப்வியஸா. ஆனா எல்லாருமே இந்த மீம் வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஒரு பாக்ஸ் போட்டு அதுல ஒன்பது பேரு, ஒன்பது பேரா எட்டு பேரான்னு தெரியல, அந்த red card கொடுத்த இஷ்யூல ஒண்ணு ஒண்ணு அடிச்சுட்டு வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல இருந்து யாராவது ஒரு ஆள் வின்னர் ஆயிட்டாங்கன்னா என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்குன்றது எனக்கு தெரியல. விஷ்ணுவே ஆயிட்டாருன்னா என்ன பண்றது? ஆனா அதிகப்படியான வாய்ப்பு Vishnu, Archana and Dinesh and Maya, Maya இல்ல poornima, நாலு ரெண்டுல ஒண்ணு. ஸோ இவங்க தான் வர வாய்ப்பு இருக்கு. நிக்சன் வெளியே போறது எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமா தான் இருக்கு. யாருமே ஃபீல் பண்ணல. யாராவது ஒரு ஆளா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், அப்படிலாம் யாரும் ஃபீல் பண்ணல. ஸோ போக போக பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல இந்த மாதிரி சுவாரஸ்யங்கள் நிறைய நடந்துச்சு. ஸோ போக போக நாளை நாளை மறுநாள்லாம் கண்டிப்பா ரஞ்சித் நம்ம கூட கலந்துக்கிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குன்றதை வாசிச்சு பார்த்துட்டு ஸோ ஷோ முடிச்சிடலாம். அண்ட் ரஞ்சித் அண்ணே வர முடியாத காரணம் ஒரே ஒரு இஷ்யூ தான், நெட்வொர்க் இஷ்யூ. நான் லெவன் ஃபிஃப்டீன்ல இருந்து தொடர்ந்து ட்ரை பண்ணா எங்களுக்கு சுத்தமா ரீச் பண்ணவே முடியல.
அண்ட் இல்ல போன்ல ரீச் பண்ணா நெட்டு நாங்க லிங்க் அனுப்புறோம், உள்ள வர முடியாத அளவுக்கு நெட்ஒர்க் இஷ்யூ இருந்துச்சு. அதுக்காக அவரே சொன்னாரு, நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன், ஏன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு டாபிக், நீங்க நல்லா பேசணும்னு நினைச்சேன், ஆனா பேச முடியல, அதுக்கு நாளைக்கு கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பேசிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு அண்ணன் நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு என் மூஞ்சி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். ஆஹ் என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குன்றதை வாட்சலாம். So bro comments please. எனக்கு தெரிஞ்சு யாருமே போட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ கமெண்ட் இருக்கா? ஹாய் ப்ரோ, டுடே raveena வை ரோஸ்ட் பண்ணது கரெக்ட் தான். பிக் பாஸ்க்கு என்ன கண்டென்ட் பண்றதுன்னு தெரியாம ஏதாச்சும் அது உண்மை. அது வந்து Kamal Haasan சார் ஸ்ட்ரெயிட்டாவே சொன்னாங்க, இது வந்து பேர் வந்து ஸ்பாய்லர் அப்படின்னு சொன்னாங்க. அது இது வரைக்கும் raveena இழுத்து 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 பேசுனதுக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளியா நீ பண்ணது ஸ்பாய்லரு, இதுக்கு மேல என்ன சொல்றது? ஏன்னா அர்ச்சனா சொல்லி நீ கேட்கல, அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் poornima சொல்லியும் கேட்கல. நான் நிக்சன் என் ஃப்ரெண்டு சார், நிக்சன் சொன்னா கேட்டிருப்பேனா, இது என்ன கதை? நிக்சன் சொன்னா நிக்சன் சொன்னா எவன் கேட்பான் ஃபர்ஸ்ட்? யாருமே கேட்க மாட்டாங்க. நிக்சன் சொன்னா மட்டும் கேட்க, யார் சொன்னாலும் ஒரு நல்லதுன்னா எடுத்திருக்கலாம். அண்ட் டோட்டலா raveena வை பற்றி ஒரு சில ஒப்பீனியன் ஒவ்வொரு தடையும் ஒரு சில பேர் வைக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்குமே தொடக்கம் raveena வா தான் இருக்கும். அண்ட் ஒரு பிரச்சனை முடியுதுன்னா அந்த பிரச்சனை ஊதுன ஊதுறதும் raveena வால தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மணி raveena வை விட்டு தள்ளி இருந்தா மணிக்கு ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒப்பீனியன் வச்சிருக்காங்க. அண்ட் raveena இந்த வாரம் வந்து ஒரு ஸ்பாய்லர் கேம் தான் விளையாண்டுருக்காங்க. போக போக நல்லா விளையாடுவாங்கன்றத பார்க்க முடியாது, ஏன்னா அடுத்த வாரம் கண்டிப்பா எலிமினேட் ஆகி போயிடுவாங்க. So next comment please. அடுத்த கமெண்ட். ஸோ maya கூட சண்டை போட்ட poornima வை இன்னொன்னு வந்துட்டு இது இது ஓகே. நீங்க வந்துட்டு கமல் சார் வந்து நீங்க போய் நல்லா கவனிச்சு பாருங்க. நான் வந்து யாருக்கான ஆள் அப்படின்னா திடீர்னு பிரேம் வந்து maya வுக்கு போயிடும். எனக்கு பயங்கர சிரிப்பு, எடிட்டரே ஏன் அப்படி பண்றாப்ல அப்படின்னு. அப்புறமேட்டி நான் உங்களுக்கான ஆள் அப்படின்னு சொல்லி ரசிகர்ல கை காப்பாரு. இது வந்து உங்களோட தனிப்பட்ட ஒப்பீனியன், நான் அதுல கருத்து சொல்லாமா அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுதான் சொல்ல முடியும். அண்டு அவர் வந்து maya வுக்கு ஒன்னா மட்டும் கேள்வி கேட்கல, எல்லாருக்கும் ஒன்னா கேள்வி கேட்கிறாரு. maya வுக்கு ஒன்னா ஒரு படி மேல போய் கேள்வி கேட்கிறாரு, அவ்வளவுதான் தவிர மற்றபடி ஒன்றுமில்லை. So next comment please. அடுத்த comment, Dinesh deserve the title. ஏன் தலை கமெண்ட் போட லேட்டா, இது கமெண்டே வரலையா என்ன? தினேஷ் டிசர்வ் the title கண்டிப்பா டிசர்வ்டு. நான் தான் சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி சொன்னேன் ஒரு தடவை, அவரு அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன் அப்படின்றது. ஆனா ஒரு ஒரு சில வாரங்கள்ல வந்துட்டு அவர் கொஞ்சம் விஷத்தை கக்கிட்டாரு, அதுக்காகவும் அவர் வருத்தப்படுறாரு. அது உண்மையான வருத்தம்னா பொய்யா பொய்யான வருத்தமானா தெரியும். ஆனா நிறைய பேர் தினேஷ் வந்துட்டு டிசர்வ் the title நீங்க சொல்லலாம். இதே மாதிரி ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் சொல்றாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அர்ச்சனாவுக்கு இருக்கு. ஸோ பேலன்ஸ் டுவெண்ட்டி விஷ்ணுக்குலாம் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டியா தேர்ட்டி தேர்ட்டியா பெருசா கரெக்டா இருக்கும். ஸோ யாரு டைட்டில் வாங்குவா அப்படின்னு நம்மளாம் ஓட் பண்ணி இவங்க தான் டைட்டில் வாங்குவாங்க நம்ம நினைச்சாலும் கூட மக்கள் என்ன வேணா நினைக்கலாங்க. சேனல்ல வந்து ஒண்ணு நினைச்சிருப்பாங்க. ஸோ அதே தான் நடக்கும். நம்ம நினைச்சுக்க வேண்டியதான், நம்ம ஓட் பண்றதுதான் நம்ம அவங்க கேட்பாங்க அப்படிலாம் நம்ம நினைச்சுக்கலாம். நம்மளோட மன ஆறுதலுக்கு தினேஷ் டைட்டில் வாங்கினா கொஞ்சம் பேர் சந்தோஷப்படுவாங்க, அர்ச்சனா டைட்டில் வாங்கினா கொஞ்சம் பேர் சந்தோஷப்படுவாங்க, சில பேர் வாங்கவே வேணாம் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. So next comment please. So அடுத்த கமெண்ட். ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாள்ல என்னால முடிந்த அளவு ஒரு சிறந்த ரிவ்யூவை கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு கண்டிப்பா ரஞ்சித்தனை வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவாரு. இன்னைக்கு நாள் அவர் வர முடியாததுக்கு நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்தியா கிளிட்ஸோட ஒரு சூப்பரான ரிவ்யூக்கு ஒரு நாளுமே இணைந்திருங்கள். இது Bigg Boss versus Vijay Rex, title sponsor G T Holidays and Supreme Mobiles, power by Dhanvi Boutique and Pachaiyappa's. நன்றி, வணக்கம்.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Supreme Mobiles, Apple's authorized reseller, one stop solution for all your Apple products. பெண்களின் பேராதரவை பெற்ற தன்வி போட்டிக் இப்பொழுது மாநகர் மதுரையிலும் மாபெரும் திறப்பு விழா. நாள் டிசம்பர் பத்து, இடம் அரிநகர் அண்ணா நகர் ஹவுசிங் போர்ட், மதுரை.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.